இது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கான வாரப்பலன். அதாவது அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து முப்பது அக்டோபர் வரைக்கும் இந்த மாதிரி வாரப்பலன்கள் இனி வெள்ளி வெள்ளிதோறும் வரும். உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பன்னெண்டாம், அதாவது சந்திரன் வந்து ராசிலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் பன்னெண்டாம் இடம், முதல் இடம், ரெண்டாம் இடம், இது பொறுப்புகளும் சில பிரச்சனைகளும் சந்திக்கக்கூட வாரமாக இருக்கும். நாலாம் மூன்றாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது, பத்தாம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், பதினோராம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இருக்கிறதும் ஏற்றங்களும் சில பிரச்சனைகளும் தவிர்க்க முடியாத வார வாரமாக தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்கும். சில எதிர்பாராத நிகழ்வுகள், பா நீங்கள் எதிர்பாராத சந்தோஷமான விஷயங்களும் நடக்கலாம். உங்ககிட்ட உறுதியும் மற்றும் திடமும் அவசியமாக இந்த வாரத்தில் அவசியமாக தேவைப்படுது. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பயணங்கள் இருக்கும். பயனுள்ள மூலியமாக அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தில் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கடந்த சில தடைகளை மறைக்கிறதுக்கு மறையிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு செயல்படுறதுக்கும் வேலைகளை செய்யறதுக்கும் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய வாரம். சில பதட்டமும் குழப்பத்தினால வேலைகளில் தவறுகள் ஏற்படலாம். புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு புதிய திட்டங்கள் போடுறதா இருந்தாலும், புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்தில் வந்தாலும் அதை கவனமாக நடந்துக்க வேண்டியது அவசியம். வேலைகளில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சில சிக்கல்களை கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமை மற்றும் உங்களோட செயல்திறன் மூலிமா வெற்றி காண முடியும். கூட வேலை செய்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. மேலாளர்கிட்டயோ இல்லைனா வந்து சீனியர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசி பழக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. எதிர்பாராத சூழ்நிலைகள் வந்தாலும் மனநிலையை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து வரவில்லை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத வகையில் பொறுப்புகள் காரணமாக அதிகமாக இருக்கும். வீணான செலவுகளை தவிர்க்குங்க. பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு முதலீடும் பணம் சம்பந்தமான விஷயமும் இந்த வாரத்தில் பண்ணாதீங்க. கடன் விஷயத்தில் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு யோசித்து எந்த ஒரு பண விஷயமா இருந்தாலும் ஒரு ரூபாய் செலவு பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து செய்கிறது நல்லது. தேவையில்லாத சிக்கலில் சிக்காதீங்க. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்ல வாரமாக சொல்ல முடியாது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. துணைக்கிட்ட நிறைய நேரங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய உறவுகள் ஏற்பட்டாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டியது வ அவசியம். வார்த்தைகளில் பேசும்போது ரொம்பவே நிதானம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம். உங்ககிட்ட இருக்கிற பதட்டம், மன அழுத்தம் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்க வேண்டியதும், நல்ல ஒரு உறங்க வேண்டியதும், தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்குங்க.